Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் என்என்பி சீரிஸ் எபிசோட் 5 தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த நாள் ஹினாட்டாவும் ஹிகாரியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து படுத்துட்டு இருக்க ஹிகாரி செல்ல கியூட்டா ஹினாச்சான்னு கூப்பிட அண்ணாவோட வாய்ஸை கேட்ட ஹினாச்சன் ஹாப்பியாகி சிரிச்சுட்டே கையை காலை ஆட்டி விளையாடிட்டு இருக்க. அதை பார்த்த மான்சுசா இப்போ இவன் என்ன காமெடி பண்ணான்னு இவன் இவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா எதனாலன்னு சொல்லி யோசிச்சுட்டு மான்சுசா திரும்பி மசாக்கி கிட்ட, அம்மா ஹிகாரி இப்போ என்ன விளையாட்டு காட்டினான்னு உன் மகன் இப்படி சிரிச்சிட்டு இருக்கா, அது இருக்கட்டும், நீ எதுக்காக எனக்கு கால் பண்ணி பழைய பிக்சர் புக்ஸ் எல்லாம் கொண்டு வர சொன்னேன்னு கேட்க மசாக்கி அதுவா ஹிகாரிக்கு இந்த பிக்சர் புக்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டோரி இருக்கான்னு புக்கை படிச்சு பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இருக்கேன், அது இருக்கட்டும், நீங்க என்கிட்ட ஏதோ கேட்டீங்களே என்னதுன்னு சொல்லி கேட்க மசாக்கி அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீ படிக்கிற இந்த புக்ஸ் எல்லாம் நானும் ஹிகாரியும் குழந்தையா இருக்கும்போது ஹீரோசனோட அப்பா எங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, இப்போ அந்த புக்ஸ் அவரோட பேர பசங்க படிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு, அது இருக்கட்டும் மசாக்கி நீ ஃப்ரீயா இருந்தீன்னா குழந்தைகளை கூட்டிட்டு என் வீட்டுக்கு வரலாம்ல, என் தம்பிகளுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி ஹாப்பி ஆயிட்டு கண்டிப்பா வரேன், ஏன்னா ஹீரோசன் என்கிட்ட நீங்க உங்க தம்பிகளை எவ்வளவு பொறுப்பா பாத்துக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காரு, அதை கேட்டதுல இருந்து எனக்கு உங்க தம்பிகளை பார்க்கணும்னு ஆர்வமா இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட மான்சஸா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் மூத்தவங்கிறதுனால என்னோட கடமைகளை நான் சரியா செஞ்சுட்டு இருக்கேன் அவ்வளவுதான், மத்தபடி பெருசா நான் எதுவும் பண்ணலன்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். மான்சஸா பேசினதையெல்லாம் கேட்ட ஹிகாரி வேகமா மான்சஸாவோட பக்கத்துல வந்து நீங்க பெரிய அண்ணாவான்னு சொல்லி கேட்க மான்சஸா ஆமா நான் பெரிய அண்ணாதான்னு சொல்ல ஹிகாரி இப்ப நானும் பெரிய அண்ணாதான்னு சொல்லி சந்தோஷப்பட மான்சஸா ஆமா நீ சொல்றது சரிதான், நீ இப்போ பெரிய அண்ணாவானதுனால நான் சொல்ற இந்த அட்வைஸ் எல்லாம் நீ நல்லா கேட்டுக்கோ, உனக்கு பெரிய அண்ணாவோட ஜாப் என்னன்னு தெரியுமா, இதுக்கப்புறம் உன்னோட பேரண்ட்ஸை தொந்தரவு பண்ணாம உன்னோட வேலைக்கு எல்லாத்தையும் நீயே தனியா பொறுப்பா செய்யணும், உன் தங்கச்சியை நீ கவனமா பாத்துக்கணும், அது மட்டும் இல்லாம உன்னோட விளையாட்டு பொருட்களை உன் தங்கச்சியோட சேர்ந்து ஷேர் பண்ணி சந்தோஷமா விளையாடணும், ஹினாச்சன் வேற ரொம்ப கியூட்டா இருக்கிறதுனால அவளை நீ ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்ல அதையெல்லாம் கேட்ட ஹிகாரி செல்லம் ஆமா ஹினாச்சன் ரொம்ப கியூட்டா இருக்கான்னு சொல்லி கத்திக்கிட்டே இதுக்கப்புறம் ஹீகோ அவனோட வேலைகளை அவனே பொறுப்பா செய்வான்னு சொல்லிட்டு இருக்க அவன் சொன்னதையெல்லாம் கேட்ட மான்சுசா நிஜமாவே நீ ரொம்ப நல்ல அண்ணன் சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. நைட்டு ஹிகாரி செல்லம் அவன் அப்பாவோட மடியில உட்காந்து ஆப்பிள் சாப்பிட்டுக்கிட்டே ஹினாச்சனை பார்த்து ஹினாச்சன் உனக்கு இந்த ஆப்பிள் வேணுமா, இங்க ஆ சொல்லு பார்க்கலான்னு சொல்லி ஆப்பிளை ஊட்டி விட போக அதை பார்த்த ஹீரோசன் ஹிகாரி என்ன பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் ஹினாச்சன் சாப்பிடக்கூடாது, அதனால இந்த ஆப்பிளை நீயே சாப்பிடு, ஹினாச்சன் முதல்ல கடிச்சு சாப்பிட பழகட்டும் சரியான்னு சொல்ல ஹிகாரி ஹினாச்சன் எப்ப கடிச்சு சாப்பிட பழகுவான்னு கேட்க ஹீரோசன் சீக்கிரமாவே பழகிடுவான்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி செல்லம் அப்ப நாளைக்கே கடிச்சு சாப்பிட பழகிடுவாளான்னு கேட்க அதை கேட்ட ஹீரோசன் சிரிச்சுட்டு ஏண்டா சீக்கிரமா பழகிடுவான்னு சொன்னா அடுத்த நாளே பழகிடுவாளான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க அதையெல்லாம் கேட்ட மசாக்கி சிரிச்சுட்டு இங்க பாரு ஹிகாரி செல்லம், ஹினாச்சன் நீ சாப்பிடறத பார்த்து அவளும் சீக்கிரமா சாப்பிட கத்துக்குவா புரிஞ்சுதான்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி செல்லம் பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு வேகமா அவன் தங்கச்சியோட போய் விளையாடிட்டு இருக்க அதை பார்த்த ஹீரோசன் இப்பெல்லாம் இவன் கொஞ்ச நேரம் ஹினாட்டாவை விட்டு இருக்கிறது இல்லைன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க மசாக்கி அதுக்கு காரணம் மான்சஸா தான், அவர் இன்னைக்கு பிக்சர் புக்கெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்திருந்தாரு, அவர் தான் ஹிகாரி கிட்ட அண்ணாவோட கடமை என்னங்கிறத சொல்லி கொடுத்துட்டு இருந்தாருன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் இந்த மான்சுசா சும்மாவே இருக்க மாட்டான், தேவையில்லாம எதையாவது உளறி வச்சிட்டு இருப்பான்னு சொல்லி திட்டிட்டு இருக்க மசாக்கி ஹிகாரிய பார்த்துட்டு ஹிகாரி அவன் தங்கச்சி கூட எவ்வளோ அன்பா இருக்காங்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி அண்ணனும் தங்கச்சியும் கண்ணத்தோட கண்ணை வச்சு விளையாடிட்டு இருக்கிறத பார்த்து ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்க மசாக்கி ஆனா ஹினாட்டன் பிறந்ததுல இருந்து ஹிகாரி அவன் தங்கச்சியை பொறுப்பா பாத்துக்கணுங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டு அவன் சரியா விளையாடுறது கூட கிடையாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இங்க ஹிகாரி செல்லம் இனி ஹீக்கு எல்லாத்தையும் அம்மாவோட ஹெல்ப் இல்லாம ஓனா பண்ணுவான்னு சொல்லி அவனோட ஷர்ட்டை அவனே போட்டுக்கிறதும், அடுத்து ஜூஸ் வேணும்னா அதை கீழே ஊத்தாம எப்படி கிளாஸ்ல ஊத்தி டேபிளுக்கு கொண்டு போகணுங்கிறத எல்லாம் மசாக்கி சொல்லித்தர, மசாக்கி சொல்லித்தர மாதிரியே நம்ம ஹிகாரியும் அவன் வேலைகளை பொறுப்பா பண்ண அடுத்து பொம்மை கீழே விழுந்திருக்கிறத பார்த்த ஹிகாரி செல்லம் பொம்மையை எடுத்து நம்ம கரெக்டா அடுக்கி வைக்கணும்னு சொல்லி பக்கத்துல இருக்க பாக்ஸ்குள்ள பொம்மையை தூக்கி போட்டுட்டு அவன் கையில இருக்க டெடியை பார்த்து பாத்தையா டெடி, ஹீக்குனால எல்லா வேலையும் பொறுப்பா செய்ய முடியும்னு சொல்லிட்டு இருக்க அதை கேட்ட மசாக்கி ஹிகாரி செல்லம் உன்னால எல்லா வேலையும் பொறுப்பா செய்ய முடியும்னு சொல்ல அம்மா சொன்னதை கேட்ட ஹிகாரி செல்லம் கியூட்டா வெக்கப்பட்டு சிரிச்சுட்டு மசாக்கி மடியில தூங்கிட்டு இருக்க ஹினாட்டாவை பார்த்து மச்சா ஹினாச்சன் தூங்கிட்டாளான்னு சொல்லி பக்கத்துல வந்து அவன் தங்கச்சியை பார்த்துட்டு அம்மா மடியில தங்கச்சி தூங்கிட்டு இருக்கிறதுனால நாம இப்ப என்னடா பண்றதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு ஹிகாரி செல்லம் சைலண்டா போய் மசாக்கியோட டிஷர்ட்டை பிடிச்சு பக்கத்துல உக்காந்துக்க அதை பார்த்த மசாக்கி ஹிகாரி செல்லம் எதுக்காக நீங்க சைலண்டா இருக்கீங்க, நீங்க பேசுறதை கேட்க அம்மாக்கும் ஹினாச்சனுக்கும் ரொம்ப பிடிக்குமேன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி செல்லம் ஹாப்பி ஆயிட்டு ஹினாச்சனுக்கு நான் பேசுறது பிடிக்கும்னா அப்ப நாள் ஃபுல்லா நான் பேசிட்டே இருப்பேன்னு சொல்லி ஹினாச்சனை பார்த்து ஹினாச்சன் ரொம்ப கியூட்டா இருக்கான்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்க அடுத்த நாள் ஹினாச்சன் ஒரு பக்கம் தொட்டில படுத்து தூங்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் ஹீரோசன் ரூம்குள்ள அவனோட ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கான். இங்க மசாக்கி கிச்சன்ல குக் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ அங்க ஹிகாரி செல்லம் அவனோட ஃபேவரட் பொம்மையை கொண்டு வந்து மாச்சா இந்த பொம்மையை நான் பாப்பாக்கு கொடுத்துறவான்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி ஆனா இந்த பொம்மை உன்னோட ஃபேவரட் பொம்மையாச்சே, இதை எதுக்காக நீ ஹினாட்டா கிட்ட கொடுக்கற, இங்க பாரு ஹிகாரி செல்லம், நீ அண்ணாங்கிறதுனால உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் உன் தங்கச்சிக்காக விட்டு கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இங்க பாரு செல்லம், உன்னோட தங்கச்சிக்கு நீ உன்னோட அன்பை கொடுத்தா அதுவே போதும், சரி வா உனக்கு அம்மா ஸ்நாக்ஸ் தரேன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு ஓடி வந்து மசாக்கியோட காலை கட்டி பிடிச்சிட்டு அங்கிருந்து ஓடி போக அதை பார்த்த மசாக்கி இவன் எதுக்காக இவ்வளோ யோசிக்கிறான்னு தெரியலையேன்னு சொல்லி ஸ்நாக்ஸை கொண்டு வந்து டேபிள் மேல வச்சுட்டு ஹிகாரியை தூக்கி மடியில உட்கார வச்சுட்டு இங்க பாரு ஹிகாரி செல்லம், நம்ம எப்பவுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம ஃபுட்டுக்கு thanks சொல்ல மறந்துடக்கூடாதுன்னு சொல்ல ஹிகாரி செல்லமும் அம்மா சொன்ன மாதிரியே ஃபுட்டுக்கு thank பண்ணிட்டு சாப்பிட போக அப்ப கரெக்டா தொட்டில இருந்த ஹினாச்சன் அழ ஆரம்பிக்கிறா. அந்த சத்தத்தை கேட்ட ஹிகாரி செல்லம் மாச்சா ஹினாச்சன் அழுகிறான்னு சொல்ல மசாக்கி பரவாயில்ல அம்மா அப்புறமா போய் அவளை சமாதானப்படுத்திக்கிறேன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி செல்லம் இப்பவே போங்கம்மா ஹினாச்சன் அழுதுட்டு இருக்கான்னு சொல்லி ஹிகாரி அழ ஆரம்பிக்க அதை பார்த்த மசாக்கி சரி ஹிகாரி அம்மா இப்ப வந்தாரேன் அம்மாக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இங்க ஹிகாரி செல்லம் ஹீக்கு தனியாவே எல்லாத்தையும் பண்ணுவான்னு சொல்லி தனியா சாப்பிடுறதுக்காக உட்கார அப்ப கரெக்டா ரூமை விட்டு ஹீரோசன் வெளியே வரான். அவன் பையன் ஃபுட்டுக்கு thank பண்ணிட்டு சாப்பிட போறத பார்த்துட்டு நான் கரெக்டான டைம்ல தான் வந்திருக்கேன்னு சொல்லி கீழே உட்காந்து பையன் சாப்பிடறத ரசிச்சு பார்த்துட்டு இருக்க ஹிகாரி செல்லம் பால் குடிக்கிறக்காக கிளாஸை எடுக்க அப்ப அவன் கைப்பட்டு கிளாஸ் கீழே விழுந்து பால் கீழே அதை பார்த்த ஹீரோசன் ஹிகாரி செல்லம் பரவாயில்ல அப்பா க்ளீன் பண்ணிடுறேன்னு சொல்லி கிச்சனுக்கு போய் துணி எடுத்துட்டு வர போக இங்க ஹிகாரி செல்லம் ஹீக்கு பாலை கொட்டிட்டான்னு சொல்லி கத்தி அழ ஆரம்பிக்கிறான். ஹிகாரி அலற சத்தத்தை கேட்ட மசாக்கி வேகமா ஓடி வந்து ஹிரோசன் என்னாச்சு, எதுக்காக ஹிகாரி அழுகிறான்னு சொல்லி கேட்க ஹிரோசன் அதுவா ஹிகாரி பாலை கொட்டிட்டான், நான் பரவாயில்ல நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லியும் இவன் அழுகையை நிறுத்தாம அழுதுகிட்டே தான் இருக்கான்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி ஹிகாரி செல்லம் அம்மா கிட்ட வாங்கன்னு சொல்லி ஹிகாரியை தூக்கி வச்சு அவனை தொட்டு பார்க்க பார்த்தா ஹிகாரிக்கு ஃபீவர் இருக்கு. அதை பார்த்த மசாக்கி ஹிகாரிக்கு லைட்டா ஃபீவர் இருக்கு, அதனாலதான் இவன் இப்படி அழுதுட்டு இருக்கான்னு சொல்ல அதை கேட்ட ஹிரோசன் பதட்டமாயிட்டு என்னது என் பையனுக்கு ஃபீவர் இருக்கான்னு சொல்லி கேட்க மசாக்கி கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்ல, ஃபீவர் கம்மியா தான் இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இங்க ஹிகாரி குட்டி மாச்சா என்ன மன்னிச்சிடுங்க, நான் பாலை கொட்டிட்டேன், என்னால எதுவுமே தனியா பண்ண முடியலன்னு சொல்லி அழுக மசாக்கி ஹிகாரியை கட்டி பிடிச்சிக்கிட்டு இங்க பாரு செல்லம், நீ அழுத வரைக்கும் போதும், நீங்க இன்னைக்கு அம்மாக்காக நிறைய உதவி பண்ணிருக்கீங்க, அதுக்காக அம்மா உங்களுக்கு thanks சொல்லியே ஆகணும்னு சொல்லி ஹிகாரியை மசாக்கி சமாதானப்படுத்திட்டு இருக்க நைட்டு மசாக்கி ஹிரோசன் கிட்ட இன்னைக்கு நைட்டு நீங்க ஹினாட்டாவோட படுத்துக்க முடியுமா, நான் ஹிகாரியோட படுத்துக்கிறேன், ஏன்னா அவனுக்கு ஃபீவர் இருக்கு, இந்த டைம்ல என்னால அவனை தனியா இருக்க விட முடியாதுன்னு சொல்ல ஹிரோசன் எனக்கு புரிஞ்சுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க அதை பார்த்த மசாக்கி நீங்க டென்ஷன் ஆக வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது, இன்னைக்கு நைட்டு ஃபீவர் குறைஞ்சதும் நான் ஹிகாரியை காலையில ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்துருவேன், ஏன்னா இந்த ஃபீவர்னால ஹிகாரிக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வந்துடக்கூடாதுன்னு சொல்ல ஹிரோசன் ஆனா இப்பெல்லாம் ஹிகாரி அவனை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி தோணுதுன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி ஆமா கொஞ்ச நாளா அவன் விளையாடுறதே கிடையாது, ஹினாட்டன் பிறந்ததுல இருந்து அவன் விளையாடுறதையே மறந்துட்டான், அவன் பண்றதையெல்லாம் பார்க்கும்போது அவனோட சந்தோஷத்தை அவன் இழந்துட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி மசாக்கி வேகமா ஹிரோசனோட பக்கத்துல வந்து அவன் மேல சாஞ்சிட்டு நான் என் மனசுல இருக்க சில விஷயங்களை மாத்திக்க எவ்வளவோ முயற்சி பண்ணிருக்கேன், ஆனா என்னால எதையுமே மாத்திக்க முடியல, ஆனா நீங்க உங்க பசங்களுக்காகவும் எனக்காகவும் நிறைய விஷயங்களை மாத்திட்டு இருக்கீங்க, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல அதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் என்ன பேசிட்டு இருக்க மசாக்கி, இது என்னோட கடமை, அது மட்டும் இல்லாம ஹினாட்டாவை நான் பொறுப்பா பாத்துக்குவேன், நீ என்னை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி சிரிச்சுட்டு நீங்க இப்படித்தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு முதல்லயே தெரியும், இங்க பாரு ஹீரோசன், நம்ம பையன் எப்பவுமே லோன்லியா ஃபீல் பண்ண நம்ம விட்டுறக்கூடாது, ஒரு அண்ணாவா அவன் தங்கச்சி கிட்ட அவன் எவ்வளவு பொறுப்பா நடந்துக்கிறான்னு நீங்க பாத்தீங்கல்ல, அதே மாதிரியே நாமளும் அவன் கிட்ட பொறுப்பா நடந்துக்கணும்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோசன் ஆனா எனக்கு உன்னை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு, நீ அவங்க ரெண்டு பேருக்கும் சமமான அன்பை கொடுக்கணுங்கிறதுக்காக நீ எந்த அளவுக்கு முயற்சி பண்றங்கிறத நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்னு சொல்ல மசாக்கி ஆமா ஹீரோசன், நான் ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மா ஆனதுக்கு அப்புறம் தான் நான் நிறைய விஷயங்களை கத்துட்டு இருக்கேன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் இதாண்டா நமக்கு கிடைச்ச சான்ஸ்னு சொல்லி அடடா அப்ப என் பொண்டாட்டி ரொம்ப மெச்சூர் ஆயிட்டாளான்னு சொல்லி வேகமா ஹீரோசன் மசாக்கியோட பக்கத்துல வந்து அவளுக்கு கிஸ் கொடுத்துட்டு சரி நான் ஹினாட்டாவோட தூங்க போறேன் குட் நைட்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இங்க மசாக்கி ஹிகாரியோட ரூம் கதவை ஓபன் பண்ணி உள்ள வர படுத்திருந்த ஹிகாரி செல்லம் எழுந்த அம்மாவை பார்க்க மசாக்கி சாரி செல்லம் அம்மா உன்னை எழுப்பிட்டேனான்னு சொல்லி கேட்டு ஹிகாரியோட பெட்ல படுத்துட்டு செல்லம் நீங்க அப்பா கூடயும் ஹினாட்டாவோடையும் படுக்க முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா, கவலைப்படாதீங்க, ஃபீவர் சரியானதும் நீங்க அவங்க கூட தூங்க போலாம், அது வரைக்கும் நீங்க அம்மாவோட படுத்து தூங்கலாம்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு நீங்களும் நானுமான்னு சொல்லி கேட்க மசாக்கியும் ஆமா செல்லம் நீயும் நானும் தான் இங்க ஒன்னா படுத்து தூங்க போறோம்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப கரெக்டா ஹினாட்டா அழுகிற சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்ட ஹிகாரி செல்லம் அம்மா ஹினாச்சன் அழுகிறான்னு சொல்ல மசாக்கி பரவாயில்ல செல்லம் ஹினாச்சாவை அப்பா பாத்துக்குவாரு, செல்லம் அம்மா உன் கூட படுத்து தூங்கலாமான்னு சொல்லி கேட்க ஹிகாரி கண்டிப்பா தூங்கலாமான்னு சொல்லிட்டு அம்மா எனக்கு ஃபீவர் சரியானதும் நான் ஹினாட்டா கூட விளையாடலாம்லன்னு சொல்லி கேட்க மசாக்கி கண்டிப்பா விளையாடலாம் செல்லம்னு சொல்ல ஹிகாரி செல்லம் அம்மா கிட்ட அம்மா உங்களுக்கு ஃபீவர் ஒட்டிக்காதான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட மசாக்கி ஹிகாரியை தூக்கி மடியில உட்கார வச்சுட்டு எனக்கு ஃபீவர் வராதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்க மசாக்கி பார்த்தா ஹிகாரி செல்லம் மச்சா I love யூன்னு சொல்லி கியூட்டா சிரிக்க Masaki I love you too Hikari செல்லம்னு ரெண்டு பேரும் அன்பு மலையை பொழிஞ்சிட்டு இருக்க இங்க ஹீரோசன் ரூம்ல காட்டுறாங்க. இங்க ஹினாட்டா தூங்காம அவ அப்பாவை போட்டு அடிச்சு விளையாடிட்டு இருக்க ஹீரோசன் மான்சுசா சொன்னது சரிதான், இவ பயங்கர கனமா தான் இருக்கான்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க. அடுத்த நாள் ஹினாச்சன் கீழே படுத்துட்டு இருக்க ஃபீவர் சரியான ஹிகாரி செல்லம் வேகமா அவன் தங்கச்சி கிட்ட வந்து ஹினாச்சன் நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாமான்னு சொல்லி அண்ணனும் தங்கச்சியும் பேசிட்டு இருக்க அதையெல்லாம் அவங்களுக்கு பின்னாடி இருந்து ஹீரோசனும் மசாக்கியும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க ஹீரோசனோட அப்பா மான்சுசாக்கு கால் பண்ண மான்சுசா அப்பா நீங்களா இப்பதான் உங்களை பத்தி நினைச்சுக்கிட்டே வீட்டை விட்டு வெளியே வர கரெக்டா நீங்க கால் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி ஹீரோசனோட அப்பா இந்த கதை விடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம், மரியாதையா ஹீரோசனை என் பேரனை கூட்டிட்டு வீட்டுக்கு வர சொல்லுன்னு சொல்லி கத்திட்டு இருக்க. இங்க ஹீரோசன் மசாக்கி கிட்ட மசாக்கி ஹிகாரி தெரியாம என் அப்பா அனுப்புன மெயில ஓபன் பண்ணிட்டான், அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல ஹிகாரி செல்லமும் மாச்சா என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க மசாக்கி பரவாயில்ல விடுங்க, இதுக்கு எதுக்காக நீங்க மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்ல ஹீரோசன் பாத்தியில ஹிகாரி செல்லம் நான் தான் உன் அம்மா ரொம்ப நல்லவன்னு சொன்னேன்ல, நான் சொன்ன மாதிரி உன் அம்மா நம்மள மன்னிச்சிட்டா பாத்தையான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அதை கேட்ட மசாக்கி போது போது நீங்க ரெண்டு பேரும் என்ன கிண்டல் பண்ணதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அப்ப கரெக்டா மசாக்கியோட மொபைலுக்கு மெயில் வருது. அதை பார்த்த மசாக்கி ஷாக்காக ஹீரோசன் என்னாச்சு மசாக்கி எல்லாம் ஓகே தானேன்னு சொல்லி கேட்க மசாக்கி ஓகே தான், இது எங்க சொந்தக்காரங்க கிட்ட இருந்து மெயில் வந்திருக்கு வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப கரெக்டா ஹீரோசனோட மொபைலுக்கு அவன் அப்பா கால் பண்ண அதை பார்த்த ஹீரோசன் இவர் என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டாருன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. இப்ப ஹீரோசன் அவன் குடும்பத்தோட அவன் அப்பா வீட்டுக்கு வந்திருக்க ஹீரோசன் எங்க வீட்டுல இருக்கவங்க எப்படி பிளான் பண்ணி நம்மள இங்க வர வச்சிருக்காங்கன்னு பாத்தியா, இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க, இவங்களை திருத்தவும் முடியாதுன்னு சொல்லி திட்டிட்டு இருக்க. மசாக்கி எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க ஹீரோசன், இந்த இடத்த பார்த்து ஹிகாரி ரொம்ப ஹாப்பியா இருக்கான், இங்க பாருங்கன்னு சொல்லி காட்ட ஹிகாரி மாச்சா மேல பாருங்க பறக்கிற மீன்னு சொல்லி கத்திட்டு இருக்க.
ஹீரோசன் மசாக்கி கிட்ட, இங்க பாரு மசாக்கி, என் அப்பாவோட ஃபுல் ஃபோக்கஸ் உன் மேலதான் இருக்கும், நீ ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்ல மசாக்கி நான் பாத்துக்கிறேன் ஹீரோசன், நீங்க என்ன நினைச்சு ரொம்ப கவலைப்படுறீங்கன்னு எனக்கு புரியுது, ஆனா என் கூட உங்க பையன் ஹிகாரி இருக்காங்கிறத மறந்துடாதீங்கன்னு சொல்ல ஹீரோசன் ஆமா இது என்ன சத்தம்னு சொல்லி மேல பார்க்க அப்போ கரெக்டா அந்த இடத்துக்கு ஹீரோசனோட அப்பா வராரு.
அதனால அப்
அப்பாவை பார்த்தா ஹிகாரி செல்லம் தாத்தான்னு சொல்லி கூப்பிட ஃபுஜியோஷி ஆமா செல்லம் தாத்தா உனக்காகத்தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல ஹீரோசன் ஆமா என்ன இதெல்லாம்னு சொல்லி கேட்க ஃபுஜியோஷி இதுவா என் பேரனை வரவேற்கிறதுக்காக நான் பண்ண ஏற்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க அப்ப கரெக்டா அங்க ஹீரோசனோட அம்மா வராங்க.
ஹீரோ அப்
அவங்க ஹீரோசன் மசாக்கி கிட்ட எங்களை மன்னிச்சிடுங்க, என் ஹஸ்பண்ட் உங்களை வற்புறுத்தி இங்க வர வச்சிருக்காரு, அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல மசாக்கி பரவாயில்லம்மா, இதுல மன்னிப்பு கேட்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லைன்னு சொல்ல ஹீரோசனோட அம்மா ரெண்டு பேரும் இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி, வாசலையே நின்னுட்டா எப்படி உள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருக்க இங்க ஹிகாரி செல்லம் வாயை பொளந்து அந்த கொடியை பார்த்துட்டு இந்த கொடி எவ்வளோ பெருசா இருக்குன்னு சொல்ல மசாக்கி ஆமா செல்லம், அது மட்டும் இல்லாம அந்த கொடிக்கு பக்கத்துல ஹிகாரின்னு உன்னோட பேர் எழுதி இருக்கு பாத்தையான்னு சொல்லி காட்ட ஹிகாரி செல்லம் கியூட்டா அதுல ஹீகுனா எழுதி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அதை பார்த்த ஹீரோசன் நீ பார்த்த வரைக்கும் போதும், இதையெல்லாம் பார்த்து நீ ஒன்னும் மயங்கிறாதன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி செல்லம் வெக்கப்பட்டு அவன் அம்மா மேல சாஞ்சிட்டு இருக்க அதை பார்த்த மசாக்கி ஹிகாரி செல்லம் இப்ப எதுக்காக நீங்க இப்படி வெக்கப்படுறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க இங்க தாத்தாவும் பாட்டியும் பேரன் வெக்கப்படுறத பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க.
ம வாஸ் மஸ்
உள்ள வந்த ஹிகாரி செல்லம் ப்ளூ கலர் ட்ரெடிஷனல் ட்ரெஸ் போட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க அதை அவனோட தாத்தா வீடியோ ஷூட் பண்ணிட்டு ஜோஷி என் பேரனுக்கு இந்த ப்ளூ கலருக்கு பதிலா ரெட் கலர் ட்ரெஸ் எடுத்திருந்தா இன்னும் அழகா இருந்திருப்பான்ல, நீ என்ன சொல்றேன்னு சொல்லி அவன் பையன் கிட்ட சஜஷன் கேட்க ஹீரோசன் என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வி இது, என் பையனுக்கு எந்த கலர் போட்டாலும் அவன் ரொம்ப அழகா தான் இருப்பான்னு சொல்லி பேசிட்டு இருக்க ஹிகாரி செல்லம் அவன் அப்பா கிட்ட வந்து பப்பா இந்த ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்னு சொல்லி கேட்க ஹீரோசன் உனக்கு என்ன செல்லம் நீ ராஜா மாதிரி இருக்கேன்னு சொல்லி பேசிட்டு ஹிகாரி திரும்பி டேபிள் மேல இருக்க எக்ஸ்பென்சிவான ஃபுட்டை பாக்குறான்.
ஃபுஜியோஷி
ஆமா எதுக்காக நீங்க இவ்வளோ எக்ஸ்பென்சிவான ஃபுட்டை வாங்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்க ஃபுஜியோஷி அதுவா என் பேரனோட பர்த்டே ஸ்பெஷலா நான் இந்த ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், என் பேரனோட பர்த்டேவை நான் சிறப்பாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் நிஜமாவே நீங்க தான் பேசுறீங்களா, நீங்க என் அப்பா தானாங்கிறதே எனக்கு இப்ப சந்தேகமா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்க அவங்க பேசுறதையெல்லாம் மசாக்கி அவங்களுக்கு பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்க அப்போ அங்க ஹீரோசனோட அம்மா வராங்க.
என் அவங்க அவங்க
அவங்க மசாக்கியோட பக்கத்துல வந்து உக்காந்துட்டு அப்பாவும் புள்ளையும் இப்படி ஒன்னா இருக்கிறத பார்க்க ரொம்ப வேடிக்கையா இருக்குல்லன்னு சொல்லி சிரிக்க மசாக்கி அம்மா நீங்க என்ன உங்க குடும்பத்துல ஒருத்தனா என்னை ஏத்துக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல ஹீரோசனோட அம்மா குடும்பத்துக்குள்ள யாரும் நன்றி சொல்லிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்ல மசாக்கி என்னை பத்தி எதுவுமே தெரியாம நீங்க என்னை ஏத்துக்கிட்டீங்க, அதுக்காக நான் நன்றி சொல்லியே ஆகணும்னு சொல்ல ஹீரோசனோட அம்மா பழைய விஷயங்களை பேசி எதுவும் ஆக போறதில்ல, அதனால நம்ம அதையெல்லாம் மறந்துடலாம், அது மட்டும் இல்லாம நாங்க உன்னோட அம்மா அப்பாவை மீட் பண்ணி பேசுறதா தான் முடிவு எடுத்திருந்தோம், அந்த டைம்ல உன்னோட அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க, ஆனா அவங்க மட்டும் இப்போ உயிரோட இருந்திருந்தாங்கன்னா அவங்க நிச்சயம் உங்களை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
மசாக்கி
இனி நானும் என் ஹஸ்பண்டும் அவங்க இடத்துல இருந்து உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு விரும்புறோம்னு சொல்லி அவங்க மசாக்கியோட தோள் மேல கை வைக்க அவங்க பேசினதையெல்லாம் கேட்ட மசாக்கி கன்ஃபியூஸ் ஆயிட்டு, அம்மா நான் இப்படி சொல்றேனேன்னு என்ன தப்பா நினைக்காதீங்க, நான் இப்ப ரூமுக்கு போயே ஆகணும், நான் போய் ட்ரெஸ் எல்லாம் அன்பேக் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு வேகமா எழுந்து ஓடி போக மசாக்கி வேகமா ஓடி போறதை பார்த்த ஹீரோசன் மசாக்கிக்கு என்னாச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க இங்க ரூமுக்கு வந்த மசாக்கி என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, எதனால இப்படி திடீர்னு என்கிட்ட எல்லாரும் அன்பா நடந்துக்கிறாங்க, இவங்க இப்படி நடந்துக்கிறதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வினோதமா தான் இருக்கு. ஆனா ஹீரோசனோட அம்மா என்ன தொடும்போது அதுல அவங்களோட அன்பு தெரிஞ்சதுன்னு சொல்லி யோசிச்சுட்டேன். ஆமா காலையில நமக்கு ஒரு மெயில் வந்துச்சுல்ல, அது என்னன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி மொபைல் எடுத்து பார்த்துட்டு இருக்க. அப்போ அங்க ஹீரோசன் ஹினாட்டோவோட வந்து லேடி வாய்ஸ்ல என்னாச்சுமா, நீங்க நல்லா தானே இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட மசாக்கி சிரிச்சுட்டு அடடா என் ஹினாட்டா செல்லம் எப்ப பேச கத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி ஹீரோசனை பார்த்து சும்மா சொல்லக்கூடாது, இந்த வாய்ஸ்ல நீங்க பேசுறத கேட்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல ஹீரோசன் அப்ப என்னோட வாய்ஸ் நல்லா இல்லைன்னு சொல்ல வரையான்னு சொல்லி கேட்க மசாக்கி நல்லா தான் இருக்கு, அம்மா ஹிகாரி எங்கன்னு சொல்லி கேட்க ஹீரோசன் நான் அவனை ரூமுக்கு போலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டேன், ஆனா அவன் ரூமுக்கு வரல, நான் கீழேயே இருக்கேன்னு சொல்லிட்டான். என் பையன் என்ன முத தடவை எதிர்த்து பேசினதை நினைச்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுன்னா பாத்துக்கோயேன்னு சொல்லிட்டு இருக்க மசாக்கி அப்படியான்னு சொல்லி அவன் மொபைல்ல வந்த மெயில பார்த்துட்டு இருக்க. அதை பார்த்த ஹீரோசன் ஆமா மார்னிங் உனக்கு ஒரு மெயில் வந்துச்சுல்ல, அது என்ன மெயில், அந்த மெயிலை பார்த்தது உன்னோட ரியாக்ஷனே மாறிச்சே என்னதுன்னு சொல்லி கேட்க மசாக்கி அதுவா என்னோட அங்கிள் எனக்கு மெயில் பண்ணியிருக்காரு, அவர் எங்க பழைய வீட்டை க்ளீன் பண்ணும்போது சில பொருட்களை அவர் எடுத்து வச்சிருக்காராமா, அதை என்னை வந்து வாங்கிட்டு போக சொல்லி மெயில் பண்ணியிருக்காருன்னு சொல்ல ஹீரோசன் அப்ப நீ உன் அங்கிளை பார்க்க போறியான்னு சொல்லி கேட்க மசாக்கி எனக்கு தெரியல, ஆனா என்னோட வீட்டை பார்க்க எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க ஹிகாரி குட்டி வரான். அவன் பப்பா மாச்சா இனி நீங்க ஹினாச்சனை பாத்துக்கோங்க, என்னை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் இந்த இடத்த சுத்தி பார்க்கறேன் பாய் பாய்னு சொல்லிட்டு போக அதை கேட்ட மசாக்கி எனது தனியா இந்த இடத்த சுத்தி பார்க்க போறியா, இரு ஹிகாரி செல்லம் அம்மாவும் வரேன்னு சொல்லி ஹிகாரி பின்னாடியே கத்திட்டு ஓடி போக இங்க ஹிகாரி செல்லம் ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு அந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்க மசாக்கி இங்க பாரு செல்லம், தாத்தா பாட்டியோட அனுமதி இல்லாம அவங்க ரூம்குள்ள போறது ரொம்ப தப்பான விஷயம் புரிஞ்சுதான்னு சொல்லிட்டு இருக்க மசாக்கி பேசுறது எதையுமே அவன் காதுல கூட வாங்கிக்காம அவன் பாட்டியோட ரூம்குள்ள வேகமா ஓடி போக அங்க இருந்த ட்ரெஸ் தடுக்கி விட்டு ஹிகாரி செல்லம் கீழே விழுக கீழே விழுந்த சத்தத்தை கேட்ட மசாக்கி வேகமா ரூமுக்குள்ள ஓடி வந்து பார்க்க ஹிகாரி எழுந்து மாச்சா நான் ரொம்ப பயந்துட்டேன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி வேகமா ஓடி வந்து ஹிகாரியை தூக்கி மடியில உட்கார வச்சுட்டு உனக்கு ஏதாவது அடிபட்டுருச்சான்னு சொல்லி கேட்க ஹிகாரி செல்லம் கியூட்டா இல்லம்மான்னு சொல்ல மசாக்கி கீழே இருக்க ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இந்த Dress ரொம்ப அழகா இருக்கு, இந்த ட்ரெஸ்ஸை பார்க்க வேற ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்க மாதிரி தெரியுது போலன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அப்ப கரெக்டா அங்க ஹீரோசனோட அம்மா வராங்க. அவங்க யாருக்கு என்னாச்சு, யாருக்கு எந்த அடியும் படலையேன்னு சொல்லி கேட்டுட்டு வர மசாக்கி எங்களை மன்னிச்சிடுங்கம்மா, உங்க அனுமதி இல்லாம நாங்க உங்க ரூமுக்குள்ள வந்துட்டோம்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க அதை பார்த்த ஹிகாரி செல்லமும் கியூட்டா பாட்டி என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்க ஹீரோசனோட அம்மா பரவாயில்ல விடுங்க, எதுக்காக இப்படி ரெண்டு பேரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க, இங்க பாரு செல்லம் உனக்கு ஏதாவது அடிபட்டிருக்கான்னு சொல்லி கேட்டு பக்கத்துல இருக்க ட்ரெஸ் எடுத்து ஹீரோசன் மசாக்கி கிட்ட இந்த ட்ரெஸ் என்னோட அம்மா என் கல்யாணத்தப்ப எனக்கு அவங்க கிஃப்ட் பண்ணாங்க, இந்த ட்ரெஸ்ஸை இத்தனை வருஷமா நான் பத்திரமா வச்சிட்டு இருந்தேன், இனி இந்த ட்ரெஸ்ஸை நீ தான் பாத்துக்கணும், நான் என் மருமகனுக்கு தரேன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி என்னால எப்படி ஏத்துக்க முடியும், என்னால முடியாது, என்னை தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்ல ஹிரோசனோட அம்மா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நாங்க உன்கிட்ட அன்பா நடந்துக்கிறத பார்க்க உனக்கு வித்தியாசமா நீ ஃபீல் பண்றங்கிறது எனக்கு புரியுது, இத்தனை வருஷமா நாங்க உங்களை ஏத்துக்காம இருந்ததுக்கு எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி செல்லம் பாட்டி நீங்க அம்மா கிட்ட சாரி சொல்லிட்டீங்கல்ல, அதனால அம்மா கண்டிப்பா உங்களை மன்னிச்சிடுவாங்க, ஏன்னா என் அம்மா ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லி பாட்டி கூட விளையாடிட்டு இருக்க. இங்க ஹீரோசனோட அம்மா மசாக்கிக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட மேரேஜ் ட்ரெஸ்ல மசாக்கியை பார்த்தா ஹீரோசனும் ஹிகாரியும் சந்தோஷத்துல பார்த்துட்டு இருக்க. ஹீரோசனோட அம்மா இப்ப நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் ஆயிட்டோம், அதனால இதுக்கப்புறம் நீ எதை பத்தி யோசிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க. மசாக்கி அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு ஆனா நான் ஒரு பையன், எனக்கு எப்படி இந்த ட்ரெஸ் சூட் ஆகும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். ஹிகாரி செல்லம் மாச்சா இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அதையெல்லாம் கேட்ட மசாக்கி ஹிகாரியை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியா செல்லம் ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி கொஞ்சிட்டு இருக்க. அதையெல்லாம் ஹீரோசன் வாசல்ல நின்னு பார்த்துட்டு இருக்கான். அப்ப கரெக்டா அவனோட அப்பா அங்க வர அவரு மசாக்கிய பார்த்துட்டு இந்த ட்ரெஸ்ல மசாக்கி ரொம்ப அழகா இருக்கான்லன்னு சொல்லிட்டு இங்க பாரு ஹீரோசன், நீங்க இங்க வரக்கு வேணா லேட் ஆயிருக்கலாம், ஆனா இதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சந்தோஷமா ஒன்னா ஒரே குடும்பமா வாழ போறோம்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் அவன் அப்பாவை பார்த்துட்டு நீங்க பேசுறத கேட்கும் போது ரொம்ப நல்லா தான் இருக்கு, ஃபைனலா மசாக்கி சந்தோஷமா இருக்கிறத நான் பார்த்துட்டேன், அதுக்காக நான் உங்களுக்கு thanks சொல்லியே ஆகணும்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க மசாக்கி திரும்பி ஹீரோசனை பார்க்க வெக்கத்துல அவனோட முகம் செவந்து போயிடுது. அதை பார்த்த ஹீரோசனும் அவன் அப்பாவும் ஷாக்காயி மசாக்கிய பார்த்துட்டு இருக்க. ஹீரோசன் வேகமா மசாக்கியோட பக்கத்துல வந்து மசாக்கி இப்ப நீ எதுக்காக இப்படி வெக்கப்பட்டன்னு சொல்லி கேட்க இங்க மசாக்கி வெக்கத்துல ஹிகாரிய தூக்கி சென்டர்ல வச்சு முகத்தை மறைச்சுக்க ஹீரோசன் அம்மா இப்ப நீ எதுக்காக இப்படி வெக்கப்படுறன்னு சொல்லி கேட்க மசாக்கி நான் ஒன்னும் வெக்கப்படலன்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோசன் அப்புறம் எதுக்காக உன் முகம் இப்படி செவந்து போயிருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத அவங்க பேரண்ட்ஸ் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. இப்போ ஒரு வழியா செலிப்ரேஷன் முடிச்சு மசாக்கியும் ஹீரோசனும் வீட்டுக்கு வர ஹீரோசன் எனக்கு என்னமோ பல வருஷம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்ல மசாக்கி ஆமா நிஜமாவே நம்ம உன் பேரண்ட்ஸ்க்கு thanks சொல்லி ஆகணும்னு சொல்ல ஹீரோசன் ஆமா அங்க ஹிகாரியும் ஹினாட்டாவும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, அது மட்டும் இல்லாம ஒரு வழியா நான் உன்னை வெட்டிங் ட்ரெஸ்லயும் பார்த்துட்டேன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி வெக்கப்பட்டு நீ என்னை கிண்டல் பண்ண வரைக்கும் போதுன்னு சொல்லி ஹீரோசன் அடிக்க ஹீரோசன் சும்மா சொல்லக்கூடாது, அந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருந்த, எனக்கு திரும்பவும் உன்னை அந்த வெட்டிங் ட்ரெஸ்ல பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. மசாக்கி ஹீரோசன் கிட்ட அம்மா நேத்து வந்த மெயிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க ஹீரோசன் நீ போகணும்னு விருப்பப்பட்டா கண்டிப்பா நீ போய் உன் அங்கிளை பார்த்துட்டு வான்னு சொல்ல மசாக்கி ஹீரோசனோட பக்கத்துல வந்து நீங்களும் என் கூட வர முடியுமான்னு சொல்லி கேட்க ஹீரோசன் கண்டிப்பா வரேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே அங்க போலான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இதோட என் அன்பே சீரிஸ் எபிசோட் 5 கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.